அகிலன் கரூர்ப்பா, அகிலன் கரூர்ப்பா. சரிம்மா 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 சரிம்மா. தன் வாழ்க்கைக்கு பற்றி கேட்டு வந்திருக்கணும் என்னப்பா?
ஆமாம் சார்.
ம் சரிம்மா சரிம்மா. தன் விரும்பிய பெண்ணு நம்மளை இப்போதைக்கு வேண்டாம்னு சொல்லிட்டு இருக்காளே, இப்போ நம்மகிட்ட பேச மாட்டேக்கா, வைக்க மாட்டேக்கா, எனக்கு திருமணம் முடிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாளே, அப்படிங்கிறதுக்கு எனக்கு எப்படியா அந்த பொண்ணு தான் வேணும்னு அம்மாட்ட நீ கேட்டு வந்திருக்க, அப்படி தானே?
ஆமாம் சார்.
சரிம்மா சரிம்மா சரிம்மா. ஆனால் நல்லா பேசிக்கிட்டு இருந்த பொண்ணு இப்போ ஒரு சரிம்மா 6 மாத காலமாகவே பேச நிப்பாட்டிட்டா, அப்படி தானே?
ஆமாம் சார்.
சரிம்மா சரிம்மா சரிம்மா. அவள் உங்களோட பேசிக்கிட்டு இருக்கும்போதே அவளுக்கு அடிக்கடி கை வலி, கால் வலி, வயிறு வலி வரணுமே, வந்துச்சா வரலையா?
வந்துச்சு.
வந்திருக்கணும். சரிம்மா சரிம்மா. ஆனால் அவளுக்கு கொஞ்சம் முகமாத்து பண்ணி உங்கள் ரெண்டு பேத்தையும் பிரித்து வச்சுருக்காங்கப்பா. அதனால தான் இப்போ அவள் அவளாவே இல்லை, அவள் பைத்தியம் பிடிச்ச மாதிரி இருக்கணும். எப்படி இருக்கா
அது தெரியல சார், பேசுகிறதே.
தெரியல, இப்போ பேசுகிறது இல்லை. சரி, கண்டிப்பான முறையில் அம்மா வர வச்சு தரேன். அவளுடைய அந்த நினைப்பை மாற்றி கண்டிப்பான முறையில் சரிம்மா அந்த கெட்ட ஊற்று கண்டிப்பான முறையில் உன்னை வந்து சேர்ற மாதிரி அம்மா பண்ணித்தரேன், கவலைப்படாத. அவளுடைய ஃபோட்டோ உன்னுடைய ஃபோட்டோ வேணும், சரியா? அடுத்த பட்டம் எப்போனாலும் வந்து கொண்டுட்டு வா, நான் நல்லபடியாக உனக்கு பண்ணித்தரேன், சரியா? அதிகபட்சம் 21 நாள் அவளை மனசு மாதிரி உன்னை வந்து கல்யாணம் முடிக்க திருமணம் முடிக்கிற மாதிரி அம்மா பண்ணித்தரேன், சரியா? சரிம்மா சரிம்மா. உத்தரவுத்தேன். சரி, இப்படி சந்தோஷமாக இரு, அம்மா அன்னைக்கே வாரேன். சரிம்மா, உத்தரவுத்தேன்.